இதயநோய் அறுவை சிகிச்சைக்காக பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அனுமதி. எண்ணூர் அனல்மின் நிலைய கட்டுமான பணியின் போது ஏற்பட்ட விபத்து குறித்து விசாரணை நடத்த anbumani ramadoss வலியுறுத்தல். ஆயுத பூசையையொட்டி தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சந்தையில் ஒரு கட்டு வாழை இலை விலை இருநூறு ரூபாயிலிருந்து ஆயிரத்து இருநூறு ரூபாயாக உயர்வு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே மது போதையில் மண்வெட்டி பிடியால் மனைவியை அடித்துக் கொன்ற நாகராஜ் என்பவர் காவல் நிலையத்தில் சரண். தொடர் விடுமுறை காரணமாக உதகை தாவரவியல் பூங்காவில் குவிந்த சுற்றுலா பயணிகள் விதவிதமான மலர்களை பார்த்து உற்சாகம். திருச்சி அரசு தலைமை மருத்துவமனையில் ஊழியரை தாக்கிய கிரிஜா என்ற சட்டக்கல்லூரி மாணவி கைது. எட்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு. உடுமலைப்பேட்டை அருகே காங்கேயத்தில் நடிகர் விஜய்க்கு எதிராக சுவரொட்டி. திமுகவினருடன் தவெகவினர் வாக்குவாதம். மேட்டுப்பாளையம் அருகே இருசக்கர ஊர்தி மீது சரக்குந்து மோதிய விபத்தில் பரணிதரன் என்ற மருந்தாளுநர் உயிரிழப்பு. முல்லை பெரியாற்றிலிருந்து பி டி ராசன் மற்றும் தந்தை பெரியார் பாசன கால்வாய்களில் தண்ணீர் திறப்பு. தேனி மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சி. மேம்படுத்தப்பட்ட மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ராணிப்பேட்டையில் ஓய்வூதியர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம்.